படிப்பை மாத்திரம் படிச்சுக்கு வந்து நம்ம அறிவை மட்டும் வளர்த்துக்கு போய்கிட்டு இருந்தோம்னா அது செட் ஆகாது. அதுதான் இன்னைய காலகட்டத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அறிவு மட்டும் போதும், படிப்பு மட்டும் போதும்னு படிப்பை மட்டும் கொண்டு போய் கொண்டிருக்கின்றார்கள். அதனால தான் பாதியில ஆஸ்பத்திரி போறாங்க, போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க, கோர்ட்டு கேஸ்னு போறாங்க. அப்ப படிப்போடு இணைத்து, பகுத்தறிவோடு இணைத்து உடல் பயிற்சி அவசியம். உடற்பயிற்சி இல்லாமல் உனக்குள் ஊட்டப்படும் அந்த கல்வி நிலையாக நிற்கப் போவது இல்லை. உடல் பலமாக இல்லை என்றால், பாத்திரம் பத்திரமாக பலமாக இல்லை என்றால், நீ தண்ணீரை ஒழித்தா என்றால் உள்ளே ஓட்டையாகவோ துருப்பிடித்திருந்தால் கொஞ்ச நாள்ல அந்த துரு ஓட்டையாகி தண்ணி எல்லாம் வெளியே போயிரும். அதனால அன்றாடம் பாத்திரத்தை நாம் எப்படி பத்திரப்படுத்தி வைத்து அந்த தண்ணியையோ இல்ல காற்றையோ பிடித்து வைக்கிறோமோ அதுபோல் நம்மளுடைய பாத்திரத்தை அனுதினம் பயிற்சி செய்து ஸ்ட்ராங் படுத்தி வச்சுக்கணுங்க. உங்களுக்கு தான் எளிமையாக நான் நிக்கணும், தலைகளா நிக்க வேண்டியதில்லை. நீங்க ஜிம்னாஸ்டிக் பண்ணி இப்படித்தான் உடம்ப வளைக்கணும் அப்படித்தான் உடம்ப வளைக்கணும்னு இல்ல. உங்களுக்காகவே சித்தர் புருஷர்கள் கல்வி கூடத்தை ஆரம்பித்திருக்கின்றார்கள். பாமர மக்களுக்கு இந்த கல்விக்கூடத்தின் மூலமாக சிறிய பயிற்சிகள் போதும். அதை வச்சு அவங்க வந்து இல்லறத்தை நடத்தி சீக்கிரம் போய் சேரட்டும். எல்லாரும் சிவசிவான்னு சொல்லி தலைகளா நின்னு எல்லாரும் மூச்சு பயிற்சியை வாங்கி பயணித்தோம் என்றால் அது ரசனையாக இருக்காது. என்ன மாதிரி வீட்டுக்குள்ளே உட்கார்ந்துகிட்டு இருக்க கூடாது. நீங்களும் அதுபோல் கலை நிகழ்ச்சிகள், ஆடல் பாடல், கும்மாளம், பாட்டு கச்சேரி, பொது நிகழ்ச்சிகள், நல்லது கெட்டது, கல்யாண நிகழ்ச்சிகள் எல்லாவற்றிலும் பங்கு பெற வேண்டும். எல்லாரும் சிவசிவா என்று என்னுடைய பயிற்சிக்கு வந்தால் அதெல்லாம் நடக்குமா? நடக்காது. அதற்காகத்தான் அறிவின் மூலமாக சித்தர் புருஷர்கள் கல்விக்கூடத்தை உருவாக்கினார்கள். கல்விக்கூடத்தை அதற்குள் கொஞ்சத்தை படிச்சுக்குங்க, கொஞ்சம் ஆற்றலை பெருக்கிக்குங்க, அதை பக்குவமா பொக்கிஷமா வச்சுக்கிறதுக்கு சிறிய பயிற்சிகளை பண்ணிக்கணும். உங்களுக்கு உடற்கல்வி ஆசிரியர் கல்விக்கூடத்தில் இருக்கின்றார். ஏன் உடற்கல்வி ஆசிரியர் இருக்கின்றார்? அதை யாராவது பொருள்படுத்துகின்றீர்களா? உடற்கல்வி ஆசிரியருக்கு ஒரு மதிப்பு கொடுக்கின்றீர்களா? உடற்கல்வி என்பது என்னதான் நீங்கள் கல்வி படித்திருந்தாலும் அதை ஸ்ட்ராங்காக பிடித்து வைக்கக்கூடியது நம்மளுடைய உடல் கல்வி. ஒவ்வொரு நாளும் காலை மாலை காலை மாலை நீங்கள் பயிற்சி செய்வது அவசியம். உடற்பயிற்சி செய்யுங்கள். நீங்க யோகா தான் செய்யணுங்கிற அவசியம் இல்ல. கல்விக்கூடத்துல கொடுக்கிற அந்த ரன்னிங்கு, தண்டால் அடிக்கிறது, இப்படி ஒரு சில சில சிறிய சிறிய பயிற்சிகளை செய்தாலே போதும். நம்மளுடைய மூட்டுக்கள் இருக்கின்றது, ஒவ்வொரு மூட்டுக்களும் எங்கு எங்கு மூட்டுக்கள் இருக்கின்றதோ மூட்டுக்களை சுழற்சி செய்யுங்கள். ஃபார்வர்ட் அண்ட் ரிவர்ஸ், முன்ன பின்ன ஆட்டுங்க, வலுவா செய்யுங்க, உடல் வலுவாகும். நீங்கள் தலைகீழாக நிற்பதே மூளை, மூளைக்குள்ள ஒரு எக்ஸசைஸ், உடற்பயிற்சி தான் தலைகீழாக நிற்கிறது. அதை எவ்வளவு எளிமையாக கோயில்ல கொடுத்திருக்காங்க பாருங்க. கும்பிட்டு விடுடா. கும்பிட்டு விடுவதன் மூலமாக நம்மளுடைய இடுப்பை மேலே வைத்து தலையை கீழே வைப்பதன் மூலமாக ஹிருதயத்திலிருந்து